நம்மளோட விவசாய நிலங்கள் எல்லாம் அழிஞ்சு அழிவடைஞ்சிருக்கிறத நாங்கள் வரைக்க பார்த்து கொண்டு வந்தோம். வணக்கம், நான் தர்மா. இன்றைக்கு நாலாம் கட்ட நிவாரண பணிகளை வந்து மேற்கொள்ள போறோம். நாலாம் கட்ட நிவாரண பணிகளை நாங்கள் இன்றைக்கு குடத்தனைக்கு கொண்டு போய் கொடுக்க போறோம். பெருமளவில் வந்து வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட பிரதேசம் Kudaththanai பிரதேசம். அப்ப அதால வந்து நாங்கள் இன்றைக்கு குடத்தனைக்கு போறோம். குடத்தனைக்கு நிவாரணத்தை கொண்டு போறதுக்காக நிவாரண பொதிகளை வந்து கொடிகாமத்துல வந்து தயார் பண்ணி வச்சிருக்கிறோம். இந்த குடத்தனைக்கான வெள்ள நிவாரண உதவியை செய்யுமாறு டென்மார்க்கில் இருக்கிற அஸ்பின் மற்றும் நிலன் ஆகியோர் உதவி செய்திருக்கிறோம். இப்ப நாங்கள் கொடிகாமத்துக்கு போய் அந்த நிவாரண பொதிகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு நாங்கள் இப்ப குடத்தனை கொண்டு போய் அங்க இருக்கிற வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து வழங்க போறோம். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொடிகாமத்தில் பிபிஎன் சூப்பர் மார்க்கெட்டில் நிற்கிறோம். இங்கே தான் நாங்கள் சாமான் வந்து எடுக்கிறது. அதே நேரம் எங்களுக்கு வந்து இன்றைக்கு வந்து இலவசமாக போக்குவரத்து வசதியை வந்து செய்து தரணும். ஏன்னா இங்கேருந்து நாங்கள் இன்றைக்கு வந்து குடத்தனைக்கு போகிறோம். குடத்தனைக்கு போகிறதுக்கான போக்குவரத்து வசதியை வந்து அதை வந்து இலவசமாக வந்து செய்து தரணும். இப்போ வந்து கொடிகாமத்திலிருந்து நாங்கள் வெளிக்கிட போகிறோம். ம் கொடிகாம வீதி, அதாவது கொடிகாமம் பருத்துறை வீதி. இப்போ இதால் போய்தான் நாங்கள் குடத்தனைக்கு போகணும். கிட்டத்தட்ட அரை மணித்தியாலம் எடுக்கும்னு நினைக்கிறேன் இங்கேருந்து குடத்தனைக்கு போகிறதுக்கு. இப்போ வந்து வீ வீதியெல்லாம் நல்லா இருக்குது. முந்தி இந்த வீதி எப்படி இருந்தான்னு தெரியும். ஆனால் இப்போ எல்லாம் இந்த வீதியெல்லாம் போட்டு நல்லா இருக்கிறதால வந்து வேலைக்கு போடலாம். பாருங்கள், இதுதான் சுட்டிபுரம் அம்மன் கோவில். இப்போ அதை தாண்டி நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இந்த இடத்த வந்து முள்ளி வெடி என்று சொல்லிவினோம். பாருங்க, இது ரெண்டு பக்கம் வந்து இந்த சதுப்பு நில காடுகள் வந்து இந்த இடத்துல வந்து இருக்குது. பாருங்க, இப்போ வந்து பெய்த மழைக்கு வந்து இங்கே வந்து தண்ணியும் வந்து தேங்கி நிற்கிது ரெண்டு பக்கமும்.
இந்த பக்கம் திரும்ப.
ஆ ஷாப்பிங் பேக் வச்சுனியா அப்போ பின்னுக்கு வச்சு வச்சுனியா? ஓகே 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 நன்றி. ம் ரெண்டாயிரம் கூட தான்.
ம் இந்த இடத்த இருக்கிற பாருங்க, வயல்வெளி வயல்வெளியை மூடி எப்படி தண்ணி நிற்கிதுன்னு பாருங்க. இதெல்லாம் மக்களுக்கு வந்து நட்டம்தான், எல்லாமே அழிஞ்சு போச்சு வயல் எல்லாமே.
அதுங்க இந்தியாவில் வைக்கிற அரிசியும் அதுவும் விலை கூட தானாமே.
ஆமாம் ஆமாம். வரணும் ஸ்கூலெல்லாம் தாண்டி வரணுமே. ஆ வாரம் எவ்வளோத்துக்கு?
கோயில் ஒன்று தெரியுதானே இவ்வளோ?
ஓ கோயிலுக்கிட்ட வந்துட்டேன். வயலுக்கு ஒரு கோயில் ஒன்று இருக்கு.
இல்லை, ஒரு அபிவிருத்தி செய்யாத இடத்துக்கு தான் போகுது என்ன?
ஓ ஆமாம்.
ஆ உங்களுக்கு வந்து கொண்டு கொடுக்க மாட்டோம் அவ்வளோ.
ம் ம்
ம் உண்மையில் உண்மை.
ம்
பாதையில் வேற எப்படி கிடக்கான்னு
ம் நாங்கள் தான் மரம் புலவை கொடுத்தோம். நாங்கள் மரம் புலவை ஃபுல்லாக கொடுத்தோம் எல்லா குடும்பத்துக்கும்.
மரம்புல விட்டு
எப்படி ஐயா வெள்ள பாதிப்புகளை பற்றி இருக்கா சொல்லுங்க. எப்படி உங்களோட இடம் பாதிச்சது?
வாழ் முழுக்க வெள்ளம் தான், முழுக்க வெள்ளம், முழுக்க வெள்ளம் தான்.
முழுக்க வெள்ளம் வீடுகளுக்குள்ளே எல்லாம் உள்ளட்டதோ
ஒன்று ரெண்டு வீடு வெள்ளம், மற்ற எல்லாம் வெள்ளம் தான், வெள்ளம் தான்.
மற்றெல்லாம் வெள்ளம் தான். ஆ ஆ இந்த இடம் எந்த இடம்னு சொல்கிற?
வலிச்சண்டி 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 வலிச்சண்டி.
ஓ பலிச்சாண்டி. ஆ ஆ என்ன தொழில் கூட எல்லாம் செய்யணும் இங்கே இருக்கிறார்?
இங்கே என்ன கூலி தொழில்
கூலி தொழில் தான். கடல் தொழில்கள் போகிற அதாங்கால போகணும் என்ன?
கடற்தொழில் அங்கே
ம்
ம்.
ம் இல்லை, அதுக்கு இல்லை, உள்ளுக்கு நீட்டாக வச்சு கொடுத்து விடுவோம். வாசல்ல சைனுகளை வேண்டி கொடுக்கல.
அதுதான்.
இப்போ இந்த டிவிஷன் ஜி சார் வெள்ளம் மண்டா வீடுகள்லையும் இருக்க இயலாது, உங்களோட தொழில்களை செய்ய இயலாது. பெருமளவு விவசாய நிலங்கள் எல்லாம் அழிஞ்சு அழிவடைஞ்சிருக்கிறத நாங்கள் வரைக்க பார்த்து கொண்டு வந்தோம். அப்படியான தன்மை வந்திருந்தது. இந்த உதவியை வந்து அஸ்பின் நிலன் அவர்கள் வந்து டென்மார்க்கில் இருக்கணும், அவையால வந்து இந்த உதவி வந்து செய்யப்படுது. நன்றி சொல்ற அதே நேரம் எங்களுக்கு வந்து இந்த உதவியை வந்து செய்யறதுக்காக வந்து இந்த ஒரு குறைஞ்ச விலை போட்டு, அதாவது மலிவு விலையில வந்து பாதிக்கப்பட்டாக்களை கொடுக்கணும்ன்றதுக்காக வந்து தந்திருக்கிறேன். கிராமத்தில் இருக்கிற விபிஎன் சூப்பர் மார்க்கெட் தான் அந்த உதவியை வந்து செய்திருக்கு. அதே நேரம் இங்கே அங்கே இருந்து இங்கே கொண்டு வரதுக்கு வந்து தூரம் தானே, அங்கே கொடிகாமத்திலிருந்து இங்கே வாரன்னு சொன்னால் போக்குவரத்து பிரச்சனை இருக்கு. அதை வந்து அவர்களே வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் எங்களுக்கு வந்து கொண்டாந்து வழங்கி இருக்கிறோம். அதற்காக வந்து கொடிகாமம் விபிஎன் உரிமையாளருக்கும் வந்து நான் நன்றியை வந்து இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரம் இந்த உதவியை வந்து கொடுக்கறதுக்கு வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய ஏற்பாடுகளை செய்து வந்த அனைவருக்கும் மற்ற இங்கே கலந்து கொண்ட மக்களுக்கும் வந்து என்னுடைய நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. ம். ம்.
தவபாலன், நாகராசா, நீங்க வச்சுட்டீங்களா? இல்ல இல்ல இல்ல. மனோரஞ்சன தேவி,
இந்த பொதி வந்து மூவாயிரம் ரூபாய் பொறுமதியான பொதியா? ஆ.
அனுசியா, காந்தீபன், யசிதரன், ஆரணன், விஜயரஞ்சன், பொன்னு, அகல்யா, சேனா சர்மிளா.
Ena Sharmila, Veerasingam, Kumarasamy, Sivadas, Poomani, Rajarajeswari, Rajarajeswari, Ratheeswaran, Kaushini, Kaushini, Gautami, Indrani.
எமது பிரதேசத்தின் வெள்ள அனர்த்தத்தை அறிந்து டென்மார்க்கில் வசிக்கும் அஸ்வின் நிலன் அவர்கள் எமக்கு உதவி செய்தது உதவி செய்ததற்கு நான் மிக்க நன்றியை தெரிந்து தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் டென்மார்க்கிலிருந்து கதைக்கிறேன். இந்த வெள்ள அனர்த்த அனர்த்தத்தினால் பெரிதும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எம்மால் ஆன சிறிய உதவி இவற்றை சீர்படுத்தி வழங்குவதற்கு உதவிய இஎஸ் அவர்களுக்கும், யூடியூபர் தர்மா அவர்களுக்கும், விபிஎன் சூப்பர் மார்க்கெட் நிறுவனத்துக்கும், நண்பர் திரு விநாயகமூர்த்தி அவர்களுக்கும் மிக்க நன்றி.